பெற்றோர்களின் தனிப்பட்ட தகவல்களை திருடும் கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க நேரம் வந்துவிட்டது. அன்பான பெற்றோர்களே, மூன்றாம் தரப்பு களவாடிகள் மற்றும் குழப்பவாதிகள் உங்கள் தனிப்பட்ட தகவல்களை திருட முயற்சிக்கின்றனர். உங்கள் ஒப்புதலை பெறுவதற்காக போலி படிவங்களை அனுப்பி சட்டபூர்வமானதென காட்ட நினைக்கிறார்கள். இவர்கள் முன்பே உங்கள் தொலைபேசி எண், மின்னஞ்சல் போன்ற தகவல்களை திருடியுள்ளார்கள். கடந்த 2 வருடங்களாக அவர்கள் பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களின் தகவல்களை அனுமதியின்றி திருடி தவறான மின்னஞ்சல்கள் மற்றும் குறுந்தகவல்களை அனுப்பி வருகின்றனர். இது ஒரு கடுமையான சட்டமீறல். இப்போது இவர்கள் அனுப்பும் தகவல்களுக்கு நீங்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதை தெளிவுபடுத்த முறையான முறையில் எதிர்வினையை உடனடியாக தெரிவிக்க வேண்டும். அவர்கள் அனுப்பும் தகவல்களை எதிர்பார்ப்பதில்லை என்ற உங்கள் விருப்பத்தை தெரிவிக்க ஒரு தனி படிவத்தை அவர்கள் வழங்க வேண்டும். இல்லையெனில் அவர்களின் செயல்பாடுகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கையை எடுக்கலாம். இது தனிமனித உரிமை மீறலாகும். அதை நீங்கள் செய்வதற்கு உங்கள் தொலைபேசி முகவர்களுடன் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இப்போது நேரம் வந்துவிட்டது. உங்கள் தகவல்களை பாதுகாப்பது உங்கள் கையில் உள்ளது. சட்டத்தை மதிக்க வைக்க நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். இந்த சிங்கள கைக்கூலிகள் அனுப்பும் படிவங்களை பூர்த்தி செய்வது உங்களுக்கு பேராபத்தாக முடியும். உங்கள் தொலைபேசி எண்கள், மின்னஞ்சல் என்பன துஷ்பிரயோகம் செய்யப்படும் என்பதனை கவனத்திற்கொள்ளுங்கள். பெற்றோர்கள் என்றும் சமூக சேவை செய்ய வந்த உத்தமர்கள் என்றும் இவர்கள் போடும் வெளிவேஷம் ஆபத்தானது. பெற்றோர்களே, மக்களே, அவதானம்! இந்த தமிழின துரோகிகளின் பசப்பு வார்த்தைகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். வாய்மையே வெல்லும். நியாயத்தின் பக்கம் நிற்கும் பெற்றோர் குழு.